அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினந்தோறும் மக்ரிப் தொழுகைக்கு பின்பாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காண்பித்த நபிமொழிகளையும் அதற்கான சில விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சியான ஒரு செய்தி, நேற்றைய தினம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஒரு அழகான உபதேசத்தில் ஒன்று என்னவென்றால், கேள்வி கணக்கு இல்லாமல் பல மக்கள் சோனம் செல்வாங்க. ஒரு 70,000 நபர்களை குறிப்பிட்டு அவர்களெல்லாம் நாளை மறுமையில் விசாரணை எதுவுமே இல்லாமல் நேரடியாக சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள் என்று மூன்று தன்மைகளை குறிப்பிட்டு சொன்னார்கள். அதில் முதலாவது என்னவென்றால், பறவை சகுனம் பார்ப்பாங்க, பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கு சகுனம் என்பது இஸ்லாமிய மக்களிடத்திலும் இருக்கு. ஒரு திருமணத்துக்கு பத்திரிகை அடிக்கக்கூடிய மாதிரில பார்த்தீங்கன்னா, நிகழும் கிச்சடி ஆண்டு முபாரக்கான இவ்வேளையில் என்று ஒரு நேரத்தை குறிப்பிட்டு காலை 10 மணி, மாலை 4 மணி என்று ஒரு நேரத்தை குறிப்பிடுவாங்க. முபாரக்கான நல்ல வேளையில். அதே முபாரக்கான நல்ல வேலை, அந்த நேரம் நல்ல நேரம், மற்ற நேரம்னா கெட்ட நேரமா? அப்ப இதுவெல்லாம் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று பார்ப்பது எல்லாம் மாற்று மதத்தவருடைய கலாச்சாரம். அதை இன்றைக்கு நம்முடைய மக்கள் இதெல்லாம் முபாரக்கான நேரம் நல்ல நேரம் என்று வெளிப்படையாக உள்ளத்தில் உள்ளதை வெளிக்காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அதே போன்றுதான் சகுனம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. மற்ற மக்கள்கிட்ட பார்த்தோம்னா, இந்த பூனை குறுக்க வந்துட்டா கெட்ட சகுனம், போற காரியம் விளங்காது, என்ன அமலுக்காக என்ன செயலுக்காக போறோமோ அந்த காரியம் உருப்படாமல் போயிடும், நல்லாவே அமையாது என்று சகுனம் பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு. அதே போன்று அறியாமை காலத்துல அரேபிய காலத்துல குறைசிகள்ட்ட இருந்த பழக்கம் என்னன்னா, பறவைகள் பறக்குமா இல்லையா, அந்த பறக்கக்கூடிய பறவைகளை வைத்து சகுனம் பார்ப்பாங்க. இந்த நாள் இதை செய்வதா இருந்தால் திருமணம் முடிக்கக்கூடாது, நல்ல செயல்கள் இந்த நேரம் செய்யக்கூடாது என்று பறவைகள் பறக்கக்கூடிய அந்த தருணத்தை வைத்து குறிப்பிட்டு சகுனம் பார்க்கக்கூடிய நடைமுறை இருந்தது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்படி சொர்க்கம் செல்லக்கூடிய 20,000 நபர்கள் கேள்வி கணக்கெல்லாம் செல்லக்கூடியவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டாங்க. சகுனம் என்பது இஸ்லாத்தில் இல்லாத ஒன்று. இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, யாரும் ஓதி பார்க்க மாட்டாங்க. இதுதான் பெரிய கேள்வியா நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையில பலவிதமான சூழல்ல ஓதி பார்க்கக்கூடியதை அல்லாஹ்வுடைய தூதரை வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஒரு நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர்கள் நபி தோழர்களே ஒரு குழு இருக்கிறாங்க, அவர்களை ஒரு பயணத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி பயணம் செல்லக்கூடிய இஸ்லாமிய நபர்கள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சகாபாக்கள் ஒரு கிராமத்துக்கு போறாங்க. கிராமத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய நபர்களிடத்துல, நாங்கள் வெகு தூரத்துல வந்திருக்கிறோம், எங்களுக்கு உணவுக்கு ஏதாவது ஒரு வழி செஞ்சு கொடுங்க என்று கேட்கிறாங்க. அந்த மக்கள் என்ன செய்யறாங்க, நாங்கள் உங்களுக்கு எதுவும் செஞ்சு தர மாட்டோம் என்று ஒரு முடிவு எடுக்கிறாங்க.
கொஞ்ச நேரம் சென்ற உடனே அந்த மக்கள்லாம் கிராமத்துக்கு வெளியில ஒரு ஏற்பாடு செஞ்சு டென்ட் மாதிரி போட்டு அங்க எல்லா மக்களும் இருக்கிறாங்க சகாபாக்கள். அந்த நேரத்துல எந்த கிராமத்தை சார்ந்த மக்கள்கிட்ட விருந்தைக்கு உணவை கேட்டாங்களோ அந்த கிராமத்தினுடைய ஒரு தலைவர், அவருக்கு தேள் கடிச்சிருது. தேள் கடிச்ச உடனே அவர்கள் மருத்துவத்துக்காக நிறைய இடத்துல போய் பார்க்கிறாங்க, நிறைய சிகிச்சை எடுக்கிறாங்க, எதற்கும் சரியாக அவருக்கு உடல்நிலை தேரவில்லை. அந்த நேரத்துல தான் ஒரு சில ஆலோசனை பண்றாங்க. நம்ம ஊருக்கு வந்த இஸ்லாமியர் இருக்கிறாங்க, அவர்களிடத்துல ஒரு ஆலோசனை கேட்போம். அவர் வெளியூர்ல இருந்து வந்ததுனால மருத்துவத்திற்கான ஏதாவது ஒரு வழிமுறை வச்சிருப்பாங்க. வெளியூர் ரொம்ப நீண்ட தூரம் போனோம்னா உணவுக்கான வச்சிருப்போம், உணவு தேவை வச்சிருப்போம், தண்ணீருக்கான தேவை இருக்கும், ஆடை தேவை இருக்கும். இது மாதிரி மருத்துவம் ஏதாவது பாதிக்கப்பட்டு அதற்கான ஒரு தீர்வு வச்சிருப்பாங்க. அதனால் அவர்கிட்ட கேட்போம் என்று அந்த கிராமவாசிகள் இந்த சகாபாக்கள்கிட்ட வர்றாங்க. வந்த உடனே அங்கே இருக்கக்கூடிய நபித்தோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கிறோம், எங்களுக்கு நீங்கள் இதற்கு பகரமாக உணவு தர வேண்டும், எங்களுக்கு பசிக்குது, என்ன பண்றது, ஒரு 30 ஆடு இருக்கக்கூடியதை எங்களை கொண்டு வா, 30 ஆடு எங்களுக்கு வேணும், அந்த ஆட்டை கொடுத்தீங்கன்னா நாங்கள் உங்களுடைய தலைவருக்கு நோயை நிவாரணம் செய்கிறோம் என்று ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அதே மாதிரி அங்கே சென்று அந்த தலைவருக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்லக்கூடிய அல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை ஓதி அவர்கள் மேலே தடவுறாங்க. படுத்த படுக்க இருந்தவர் உடனடியாக காளையை போன்று எழுந்து துள்ளி குதிக்கிறார். எழுந்த உடனே அவர்களுக்கெல்லாம் ஆனந்தமாயிருது. அதே போன்று ஆட்டை வாங்கிற 30 ஆடை வாங்கிடுறாங்க. வாங்கி பின்பாக சகாபாக்கள் மத்தியில் ஒரு கேள்வி வருது, நாம் செய்தது சரியா? முதல்ல இதை அல்லாஹ்விடத்தில் சொல்லாத ஒன்றை நாம் செஞ்சிருக்கிறோமே, சரியா என்று பயணம் முடிந்து மீண்டும் ஊருக்கு வர்றாங்க சகாபாக்கள்லாம். அந்த ஆட்டோட வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை சந்தித்து நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்துச்சு, அந்த நேரத்துல அல்ஹம்துலில்லாஹ் சூரா ஓதி நாங்கள் அவருக்கு நிவாரணம் செய்தோம், அவர் சரியாகி விட்டார். சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, இந்த சூறாவை ஓதினால் அவருக்கு நோய் குணமாகும் என்பது உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாங்க. கேட்ட பின்பா ரசூலா சொல்றாங்க, அந்த கொண்டு வந்த ஆடுகளை உங்களுக்கெல்லாம் பிரித்துக் கொள்ளுங்கள், எனக்கும் ஒரு பங்கை கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஓதிய அந்த தன்மையை மறுக்கவில்லை, அதை குற்றமாக சொல்லவில்லை. கூடுதல் சொல்லுவா இருந்தால் ஒவ்வொரு நாளும் இரவு நேரத்துல தூங்கக்கூடிய நேரத்துல திருமுறை குர்ஆனை கடைசி 3 அத்தியாயங்கள் இருக்கா இல்லையா, குல் அஹத் குல் பிற பிர்னாஸ் ஃபலக் என்ற 3 அத்தியாயங்கள் இருக்கா இல்லையா, இந்த சூறாக்களை ஓதி ஒவ்வொருடைய மேனிகள் முழுவதுமாக 3 முறை தடவிக்கொள்ளுங்கள். திருமுறை குர்ஆனை ஓதி உடலில் ஓதிக்கொள்ளுங்கள், இது உங்களுக்கு நோய்க்கான நிவாரணம் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் தினசரி செய்ய வேண்டிய ஒரு அமலாகவே குறிப்பிட்டிருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் மரண நேரம், கடைசி மரண தருவாயில் இருக்கிறான் நோய்வாய்ப்பட்டு. அந்த நேரத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, அல்லாஹ்வுடைய கடைசி நேரம் மரணிக்கக்கூடிய தருணத்துல இருக்கிறாங்க. அந்த நேரத்துல திருமறை குர்ஆனுடைய 3 அத்தியாயங்கள், கடைசி அத்தியாயங்களை ஓதி அவருடைய கரத்தை எடுத்து அவர்கள் மேனையில் நான் தடவிட்டேன். இதுவெல்லாம் மார்க்கத்துல ஓத வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எல்லாம் இருக்கு. அப்புறம் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஓதி பார்க்க மாட்டார்கள் என்று அந்த தன்மையை சொல்ல வேண்டும் என்றால் இதற்கும் ஒரு செய்தி இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சில சகாபாக்கள் வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, நீங்கள் ஓதி பார்ப்பதை தடை செய்து விட்டதாக நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் அறியாமை காலத்தில் நாங்கள் எல்லாம் ஓதி ஊதி எங்கள் மேனையில் தடவி கொண்டிருப்போம் எங்களுடைய நலனுக்காக. சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் கேட்கக்கூடிய கேள்விதான் இதற்கான பதில். நீங்கள் என்ன வார்த்தை சொல்லி ஓதுனீங்கன்னு சொல்லுங்க என்று சொன்ன உடனே அவர் சில வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. இந்த வார்த்தை எதுவும் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தைகளா இல்லை, அதனால் நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய வார்த்தைகள் அன்றைக்கு அறியாமல் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தங்களுடைய சிலைகள் தெய்வங்கள் என்று யாரையெல்லாம் வணங்குனாங்களோ, சிலைகளை வணங்குனாங்களோ, அந்த சிலைகளை முன்னிட்டு யா அல்லாஹ் என்று சொல்வதற்கு பதிலாக லாத்து மனாத்து உஸ்ஸா என்று பல கடவுள்களாக எந்த சிலைகளை வணங்குனாங்களோ அந்த சிலைகள் பெயரை வைத்து அவர்கள் நோய் நிவாரணம் தேடினார்கள். அது போன்று இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் திருமறை வசனம், இறைவன் இருக்கிய வார்த்தைகள், அதை ஓதி நீங்கள் நிவாரணம் தேடினால் அது மார்க்கத்தில் அனுமதியான ஒன்று என்று அல்லாஹ்வுடைய சொல்லி காட்டான். இது இரண்டு செய்திகள். மூன்றாவதா என்னவென்றால், ஒரு அடியான் எந்த சூழல் வந்தாலும் அவன் முழுமையாக படைத்த இறைவனை மட்டுமே சார்ந்திருப்பான். இந்த மூன்று தன்மையில் இருக்கக்கூடிய மனிதா நீங்கள் இருந்தால் நாளை மஹ்ஷர் மைதானத்தில் உங்களுக்கு எந்த கேள்வி கணக்கும் இல்லை. இதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி என்னன்னா, மார்க்கத்துல வலியுறுத்தக்கூடிய செய்திகளா இருக்கு. நாளை மறுமையில கேள்வி கணக்கெல்லாம் சொர்க்கம் செல்ல நன்மையில ஒன்றாக இருக்கு. ஆனால் இதை இன்றைக்கு எப்படி நடைமுறைப்படுத்துறாங்கன்னா, ஓதி பார்த்து மேடைகள் தட வேண்டும் என்றால் இதற்கென்று பள்ளியினுடைய ஆலிம் சாதா ஓதி ஊதணும், அதற்கென்று அவருக்கு ஒரு சர்வீஸ் சார்ஜ் போட்டு நீங்கள் ஓதி பார்க்க வேண்டும் என்றால் நோய் நிவாரணம் தேவையா, பள்ளிக்கு வாங்க, நாங்கள் ஓதி கொடுப்போம், எங்களுக்கு ஃபீஸை கொடுங்க என்று இவர்களாக இந்த இமாம் மட்டும்தான் ஓத வேண்டும் என்று ஒருவர் நியமிக்கிறாங்க. அல்லாஹ் ஒருத்தர் அப்படி யாரையும் நியமிக்கவில்லை. தினசரி இரவு நேரங்களில் தூங்க வேண்டும் என்றால் இந்த மூன்று வசனங்களை ஓதி தூங்க சொன்னாங்க. ஒவ்வொரு நாள் இரவுலையும் இருக்கக்கூடிய ஹஜ்ரத் இமாமார்கள் ஒவ்வொரு வீட்டுக்கா வந்து ஒவ்வொரு மேனிகளையும் இந்த சூறா ஓதி தூங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா? நம்முடைய தேவைக்கு நாம் ஓதி நம்முடைய மேனையில் ஊதி கொண்டிருக்கிறோம், தடவை கொண்டு இருக்கின்றோம் என்றால் நாம் மட்டும்தான் அதை செய்ய வேண்டும். நமக்கான தேவையை நாம் செய்யலாம். நமக்கு தெரியவில்லை என்றால் அது இரண்டாவது. இவர்தான் செய்ய வேண்டும் என்று ஒருவரை நியமிப்பது என்பது மார்க்கத்தில் மறுமையில் விசாரணைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்பதை அந்த நேரத்தை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த தன்மை, மூன்று தன்மையில் ஒரு மனிதனுக்கு இருந்தால் இவர்களும் நாளை மறுமையில மஹ்ஷர் மைதானத்தில பல நபர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில கேள்விகளுக்கு எதுவும் இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வாழ்ந்து நாளை மறுமையில எந்த கேள்விகளும் இல்லாமல் நேரடியாக சொர்க்கம் செல்லக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்து புரிவானாக. வாஹிர் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.